வணக்கம் நண்பர்களே! இன்றைய காலகட்டங்களில் 100க்கு 95 பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையே வந்து நரகமாக, நரக வேதனையாக வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சிறு வயதில் தெரியாமல் பண்ணுற அந்த சுய இன்பம்ன்ற ஒரு காரணம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. டாக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இதை என்கரேஜ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கூடாதுங்க. கண்டிப்பாக சுய இன்பம்ன்ற ஒரு போதையில் ஈடுபட்டுட்டா அதுலேருந்து மீண்டு வரது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 தடவை, 5 தடவை அந்த மாதிரிலாம் கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பண்ணி விந்து வெளியே எடுத்து விடுறதுனால என்ன ஆகுன்னா, ஆண்மை தன்மை சுத்தமாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருங்க. குறைய ஆரம்பிக்கிறதோட மட்டும் இல்லாமல் விருப்பத்தன்மைன்றது சுத்தமாக இல்லாமல் போயிடும். இதனால் வந்து வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாயிடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த மூலிகை மருந்து, முத்து மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா போதுங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைன்றானே என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. முத்துக்கு எப்படி வந்து விலை, எப்படி வந்து முத்து வந்து ஒரு தனி சிறப்பு மிக்கதோ அந்த மாதிரி தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்தும் ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இது நேச்சுரல் ஒரிஜினல் முத்துல இருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். எப்படி ஜொலிக்குது பாருங்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. சுத்தமாக விந்துவில் வந்து உயிரணு இல்லவே இல்லை, 0%ல இருக்குது. டெஸ்ட் டியூப் பேபி தான் ட்ரை பண்ணணும், ஐவிஎஃப் தான் பண்ணணும், ஐயுவிஐ தான் பண்ணணும், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்க்கையே போச்சுங்க. டோனர்கிட்ட தான் போய் அந்த விந்தணு வந்து டோனர்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கூடாது தான் இந்த மூலிகை மருந்து. ஆண்மை குறைவு வந்து சரியான டைமிங் கிடைக்கலனாலும் கண்டிப்பாக அந்த ஆண்மை குறைவுனால குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா, அதேமாரி அவங்களுக்கு பெண்களை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணலனாலுமே குழந்தையின்மை பிரச்சனை இருக்குங்க. மெயின் வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கணும், நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணணும், விந்து வந்து சீக்கிரம் முந்தக்கூடாதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாத்திரை நல்ல ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நல்ல வேறு மருந்து எடுக்காமல் தயவு செஞ்சு இதை எடுத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை இழந்த ஆண்மையை மீட்டு தரும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலும் சரி விந்து வெளியேறாதுங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்குங்க. அதேமாரி ஆண்மை குறைவுன்னானே என்னன்னு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்களை எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இதை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், அதேமாதிரி சிறப்பாக இருக்குங்க. எப்பயுமே வந்து ஒரு ஆண் மகன் சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து ஆண்மை குறைவுன்றது இருக்கக்கூடாதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 5லிருந்து 15 நிமிஷமாவது வந்து விந்து வெளியேறாமல் உடலுறவுல ஈடுபட்டால் தான் பெண்களுக்கு வந்து ஓரளவுக்காவது திருப்தி ஆகுங்க, திருப்தி அடைவாங்க. நம்மளால ஒரு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. கண்டிப்பாக வந்து நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணும், விந்து வந்து சீக்கிரம் முந்தக்கூடாதுன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி.